ஓம் ஸ்ரீ சாய்ராம். அக்டோபர் இருபது ஈராயிரத்து இருபத்தி ஐந்து. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். மனிதன், மிருகம், இறைவன் இம்மூன்றின் கலவையே மனிதன். ஏற்றம் பெறுவதில் இந்த மூன்றின் தவிர்க்க முடியாத போராட்டத்தில் சாதாரண மனிதனையும் கீழான மிருகத்தையும் அடக்கி இறைவன் வெல்வதை நீங்கள் உறுதி செய்ய வேண்டும். மனிதனை தெய்வீகத்திலிருந்து கீழே இழுத்துச் செல்லும் நரகன் எனும் அசுர மனப்பாங்குகள் தோல்வியுற்றதற்கு நன்றி தெரிவிக்கும் பண்டிகையே தீபாவளி. நரகன் என்பது நரகத்தின் பெயர். மனிதனை மேம்படுத்தும் உந்துதல்களை தடுக்கும் குணாதிசயங்களின் மொத்த உருவமாய் திகழ்ந்த அசுரனை கிருஷ்ணர் வதம் செய்ததை இன்று கொண்டாடுகிறோம். அந்த அசுரனே நரகாசுரன் என அழைக்கப்படுகிறான். அவன் பூமாதாவின் புதல்வன் என்பதால் பௌமன் என்றும் அழைக்கப்படுகிறான். இது மிகவும் பொருத்தமானதே. ஏனெனில் பூமி மற்றும் பூமிக்குரிய விஷயங்களின் மீதான அனைத்து பற்றுதல்களும் நம்மை துக்கத்திலும் துயரத்திலும் ஆழ்த்திவிடுகின்றன. புலன்கள் மீதான ஆன்மீகத்தின் அதிகாரம் மற்றும் ஆன்மீக செல்வங்களான ஆத்ம ஞானம், ஆத்ம விசுவாசம் ஆகியவற்றின் முன்பாக உலகம் மற்றும் உலகியலான செல்வங்கள் சக்தியற்றவையே. தெய்வீக அருளுரை அக்டோபர் இருபத்தி நான்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஐந்து. மனம் நித்திய நிர்மல ஆத்மாவை சார்ந்திராமல் உடல் மற்றும் புலன்களின் தேவைகளை பூர்த்தி செய்து கொண்டிருக்குமானால் ஆற்றும் செயல்கள் அனைத்தும் அசுரத்தனமாகவே இருக்கும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.